India கூட்டணியை தமிழ்நாட்டில் தலைமையேற்று நடத்தும் திமுகவும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான கூட்டணியும் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் வெல்லப்போவது உறுதியாக தெரிகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் செயற்கையான பதட்டத்தை உருவாக்கி போலியான கருத்து கணிப்புகளை பூதாகரமாக்கி பாஜகவுக்கு பல்லக்கு தூக்குகிறார்கள் சிலர். ஆனால் தனது திராவிட மாடல் ஆட்சியாலும் திட்டங்களாலும் மக்கள் மனங்களில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் அலைதான் தமிழ்நாட்டில் வீசிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு வெளியில் மோடி மீடியாக்கள் இந்தியா கூட்டணி பலவீனமாக இருக்கிறது என்று ஒரு கதையை மீண்டும் மீண்டும் திணிக்கிறார்கள். உண்மையில் இந்தியா கூட்டணிதான் வெற்றிகரமாக தன் தொகுதி பங்கீட்டை முடித்திருக்கிறது. மோடி பாஜகவின் NDA கூட்டணி பல மாநிலங்களில் உடைந்து விட்டது. பெரிய மாநிலங்களில் கூட்டணியை இறுதி செய்ய முடியாமல் தடுமாறுகிறார்கள். மோடி உள்ளபடியே அச்சத்திலும் பதட்டத்திலும் உள்ளார்.
இந்தியா கூட்டணி எவ்வளவு பலமாக இருக்கிறது, மோடி வந்து தனிப்பட்ட முறையில் எவ்வளவு பதற்றத்தோடும் இருக்கிறார். பாஜக வந்து பலவீனமாக ஆகவிட்டது என்பதை வந்து அவர் உணர்ந்ததின் காரணமாகத்தான் அவருடைய பதட்டம் தெரிகிறது. இந்த பதட்டத்தின் காரணமாகத்தான் ஒவ்வொரு ஊராக ஓடி போய் அங்கே இருக்கிற மாநில கட்சிகளுடைய தலைவர்களை வந்து வளைத்து பிடித்து எப்படியாவது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்தி அந்த கூட்டணியை வந்து உருவாக்குகிற முயற்சியில் பாஜக தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறதை நாம் பார்த்து வருகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்திங்கன்னா பாஜக வந்து எவ்வளவு டெஸ்பரேட்டாக இருக்குங்கிறத நீங்கள் அவங்க கூப்பிட்டு பிரதமர் பக்கத்தில் உட்கார வைத்திருக்கிற ஆட்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பிரதமர் மோடி அவர்கள் சர்வதேச தளத்தில் வந்து அமெரிக்க குடியரசுத் தலைவரை கட்டி பிடிக்கின்றவர், போப்பாண்டவரை வந்து கையை பிடிக்கிறவர். இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து அவர் மேடையில் அவர் அருகே உட்கார்ந்திருக்கின்ற தலைவர்களும் அவரை வந்து அவர் கையை பிடிக்கிற தலைவர்களும் எப்படிப்பட்ட ஆட்கள்னு பார்த்தா தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர்களோடு சேருவதற்கு வந்து ஒரு நபர் கட்சிகளை தவிர, சிங்கிள் மேன் பார்ட்டின்னு சொல்கிறது, அவர்களை தவிர வேறு யாரும் வரவில்லை என்பது அவர்களுடைய நிதர்சனமான நிலைமை என்ன என்பதை வந்து உணர்த்தும். அதை போல் வந்து வட மாநிலங்களில் அவர் என்ன அவங்க நினைச்சாங்க அப்படின்னு சொன்னால், ஏதோ எல்லா தொகுதிகளுமே ஜெயித்து கிடக்கிறது, நம்ம போய் எடுத்து பாக்கெட்டில் வைக்க வேண்டியதான் அப்படின்னு நினைத்த இடங்களில் வந்து அவங்க பார்க்கிற வந்து கள யதார்த்தம் வந்து அவர்களை மிகுந்த அதிர்ச்சியடைய வைக்கிறது. இன்றைக்கி வந்து மோடி வந்து ஹரியானா போகிறார். ஹரியானாவில் இன்னைக்கு வந்து அங்கே இருக்கிற பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர் போகின்ற அன்று வந்து காங்கிரஸ் கட்சியிலே சேர்கிறார்.
அது வந்து மோடிக்கு நிச்சயமாக ஒரு பெரிய அதிர்ச்சியை தரக்கூடிய சம்பவமாக இருக்கும். அது வந்து பதட்டம் தான் அவருடைய முகத்திலே தெரிகிறது. அதே போல் ஒரிசாவுக்கு போய் அவரே வந்து நேரடியாக வந்து பேசி பிஜு பட்நாயக்கை வந்து சரி கட்டி எப்படியா அவருடைய நவீன் பட்நாயக்கை எப்படியாவது சரி கட்டி ஒரு கூட்டணியில் கொண்டாந்து வச்சிடணும்னு முயற்சி பண்ணார். ஆனால் அந்த கூட்டணி கூட இன்னும் முற்று பெற்றதாக தெரியவில்லை, ரொம்ப இழுபறியாக இருக்கிறது. ஆனால் அதை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்தியா கூட்டணி வந்து வேகமாக முடிந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து தேர்தல் களத்திற்கு அவர்கள் புறப்பட்டு உற்சாகத்தோடு புறப்பட்டு செல்கின்ற காட்சியை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து முதல் முதலாக அத்தனை இடங்களும் வந்து மனநிறைவாக பகிரப்பட்டு எல்லோருமே மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு, அதாவது கேட்டது கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நாம் அணி வந்து ஒரு கொள்கை அடிப்படையில் இணைந்திருக்கிறோம், அதற்காக வேண்டி இதை போன்ற ஒரு இணைப்பு அவசியம், அதில் வந்து ஒரு சிறிய இழப்பு இருந்தால் கூட அதை பற்றி பெரிதுபடுத்த வேண்டாம் என்கிற அணுகுமுறை வந்து திருமாவளவன் உட்பட எல்லா தலைவர்களுக்கும் இருந்ததை நாம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து மகாராஷ்டிராவில் இன்னைக்கு 3 கட்சிகளுமே உட்கார்ந்து பேசி ஒரு ஆரோக்கியமான முடிவுக்கு வந்திருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு பாஜக வந்து அமித்ஷாவே நேரடியாக வந்து உட்கார்ந்து அஜித் பவாரையும் ஷிண்டேயையும் கூப்பிட்டு மிரட்டி பணிய வைக்கிற அந்த வேலைகள் நடப்பதையும் நம்ம பார்க்கிறோம். வந்து நம்ம கேஜ்ரிவால் வந்து பக்கத்திலே வரமாட்டார், கூட்டணியே வராதுலாம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த கூட்டணி வந்து வெற்றிகரமாக டெல்லியில் வந்து மகிழ்ச்சிகரமாக முடிந்து 4-3 என்று அந்த பகிதாச்சாரப்படி பகிர்ந்து கொண்டு அவர்கள் வந்து தேர்தல் பணிகளை ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு வந்தாங்க. அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் வந்து இன்றைக்கி வந்து ஏற்பட்டிருக்கிற கூட்டணியினுடைய மகத்தான எழுச்சி வந்து அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் பாத யாத்திரை போகும்போது லட்சக்கணக்காக திரண்ட மக்கள் வந்து அந்த கூட்டணியினுடைய வெற்றியை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அவங்களுக்கு வந்து சலசலப்பாக இருக்குது. இரவு நேரங்களில் தொலைக்காட்சி பெட்டி முன்னால் உட்கார்ந்தா ஒரு மணி நேரம் வந்து நம்ம ஒரு நியூஸை பார்க்கலான்னு உட்காந்தா அதில் 45 நிமிடங்கள் வந்து விளம்பரங்களாக வருது. ஒவ்வொரு வினாடியும் வந்து நாம் கொடுத்த வரிப்பணம் தான். அந்த வரிப்பணத்தை வந்து இந்த மாதிரி விளம்பரங்கள், சாதாரணமாக நாம் ஒரு சிறிய ஒரு மாநாடு நடத்துகிறோம், அதுக்கெல்லாம் நம்ம விளம்பரம் கொடுக்குறோம். அந்த விளம்பரமே பார்த்திங்கன்னா 3 நாள் வரும் அல்லது 2 நாள் வரும். ஒரு நாளைக்கு வந்து 5 தடவை ஓட்டுக்கிறோம் அல்லது 6 தடவை ஓட்டுக்கிறோம்னு சொல்லுவாங்க நல்ல தொலைக்காட்சிகளில். அதற்கே நமக்கு வந்து ஒரு 3-4 தொலைக்காட்சியில் போட்டோம்னு சொன்னால் ஒரு 6 லட்ச ரூபாய் வரைக்கும் நமக்கு பில் வரும். ஆனால் இன்றைக்கி வந்து இந்தியா முழுவதும் இத்தனை மொழிகளில் உள்ள டிவியில் எங்கே பார்த்தாலும் எப்பொழுது பார்த்தாலும் இரவு பகல் என்று இடைவிடாமல் வந்து ஒவ்வொரு விதமான கோணத்தில் வந்து மோடிக்கா கேரண்டி மோடிக்கா கேரண்டின்னு சொல்லி மக்கள் மனதை வந்து சலவை செய்து அதற்குள்ளே வந்து வேறு எதுவும் புகுந்து விடாமல் பார்க்கின்ற இந்த கார்பெட் பாம்பின்னு சொல்லுவான் ஆங்கிலத்தில், அதாவது ஓட விடாமல் குண்டடித்து கொள்வது. அதே போல் மக்களை வந்து வேறு எதை பற்றியும் சிந்திக்க வைக்காமல் மோடியை பற்றி மட்டுமே சிந்திக்க வைப்பதற்கான விளம்பரம் இவர் தான் எதுக்கு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தோல்வி பயம் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த கூட்டணியினுடைய வெற்றி வந்து பிரகாசமாக நாளாக நாளாக முதலில் வந்து இது ஏதோ டேக் ஆஃபே ஆகாது, இந்த மாநிலத்தில் நடக்காது, அந்த மாநிலத்தில் நடக்காது, அந்த தலைவர் வரமாட்டார், இந்த தலைவர் வரமாட்டார் என்று சொன்ன நடங்கள். ரெண்டு மாநிலங்களில் சில மாநிலங்களில் சில நிச்சயமாக சிக்கல்கள் இருக்கிறது. இதை வந்து நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான். மேற்கு வங்க மாநிலத்திலையும் கேரளாவிலையும் பஞ்சாப்லையும் நாம் வந்து இதை போன்ற சிக்கல்களை எதிர்பார்த்தது தான். அதுவும் வந்து கூடுமான வரைக்கும் அதை சார்ட் அவுட் பண்ண முயற்சி பண்ணிக்கொண்டே தான் இருக்கிறோம். அது நடக்கவில்லை என்று சொன்னாலும் கூட அங்கு யார் வெற்றி பெற்றாலும் அது மோடிக்கு எதிரான வெற்றியாகத்தான் இருக்கும். ஆகவே அந்த வகையிலே வந்து இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி பிரகாசமாக இருக்கிறது. அப்படி எதிர்த்து போட்டியிடுகிற தலைவர்கள் கூட நாங்கள் அகில இந்திய அளவிலே வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம் என்கிறதை உறுதிப்படுத்துகிறார். இப்போ நீங்கள் வந்து காஷ்மீரில் கூட ஒரு அபிப்பிராய பேதம் வந்து ஃபரூக் அப்துல்லா கட்சிக்கும் முப்தி முகமது சையதுக்கு அந்த கட்சி இதுக்கும் முப்திவா முகமதுக்கும் கட்சிக்கும் ஒரு இடைவெளி இருந்து அது வந்து ஒரு இடத்துல பங்கிட்டுக் கொள்ள சிக்கல் இருந்தால் கூட நாங்கள் இரண்டு பேரும் வந்து இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற போது இந்த கூட்டணி வலுவாக இருப்பதை உணர முடிகிறது.
3 நாள் பயணமாக தமிழ்நாடு வருகிறார் பிரதமர் மோடி. இந்தியாவிலேயே அவர் அடிக்கடி வந்து போகிற மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. GK. Vasan, John Pandian, Devanathan Yadav போன்ற மாபெரும் தலைவர்களுடன் கூட்டணி வைத்துள்ள பாஜகவுக்காக மோடி மீடியாக்கள் இடைவிடாமல் பலூன் கதைகளை கட்டி பறக்க விடுகின்றன.
இல்லை, இப்போ வர வர வந்து பிரதமர் வந்து நம்ம ஊருக்கு வந்து பேசுகிறதே ஒரு காமெடி மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு பொலிட்டிக்கல் காமெடி தான் அது. ஏன்னா ஒரு தேசத்தினுடைய பிரதமர் வந்து தன்னுடைய விலைமதிப்பற்ற நேரம், அதாவது இஸ் வந்து 140 crores people வந்து அவரை நம்பி இருக்கிறாங்க. அவர் வந்து எவ்வளோ பெரிய பொருட்செலவில் இங்கே வருகிறார். அவர் வருகிறது என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 20,000 போலீஸ்காரர்கள் பணியில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். டிராஃபிக்கை க்ளோஸ் பண்ணுறோம், தனியாக ஒரு விமானம் வருகிறது. நான் வந்து அன்னைக்கு அந்த மதுரையில் வந்து அன்னைக்கு அவர் வந்து திருநெல்வேலிக்கு வந்து இருந்தப்போ பிரதமரை வந்து வந்தப்போ நான் மதுரையிலிருந்து விமானத்தில் நான் தென்காசிக்கு இங்கே சென்னைக்கு வரணும். அங்கே வந்து பிரதமர் அங்கே வந்து பாளையங்கோட்டையிலிருந்து அவர் புறப்படுகிற வரை வந்து ஏர் டிராஃபிக்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 12:30 மணிக்கு போட்டிருந்த விமானத்தை வந்து 3:30 மணிக்கு ஆக்கிட்டாங்க. ஏர் டிராஃபிக்கை க்ளோஸ் பண்ணியாச்சு. மீனவர்களை வந்து மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ரோட்டில் கார் போகக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. சரி, இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்கிறோம், அவருக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வேணுங்கிறது. ஆனால் அப்படி வந்தவர் வந்து இந்த மக்களுக்கு என்ன டெலிவரி பண்ணுறார்? இந்த மக்களுக்கு வந்து நம்ம வந்து எத்தனை தடவை வந்திருக்கிறாரு, 2 நாளைக்கு ஒரு தடவை, வேறு வேலை இல்லையா இவருக்குன்னு சாதாரண ஜனங்கள் கேட்குறாங்க. என்னையா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மோடி ஓடி ஓடி வர்றாரு, அவருக்கு ஒன்றும் டெல்லியில் வேறு வேலை இல்லையான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஓடி வருகிறார். இப்படி ஓடி வருகிறவர் வந்து இந்த மக்கள் வெள்ளத்தில் வந்து சங்கடப்படும் போது, இதே தூத்துக்குடிக்கு பிரச்சாரத்துக்கு போனார். அன்னைக்கு தூத்துக்குடி மக்கள் வந்து 150 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு அந்த ஊரே வந்து வெள்ளத்தில் மிதக்கின்ற போது இந்த பிரதமர் வந்து குஜராத்துக்கு ஓடி வந்தது மாதிரி இங்கே ஓடி வந்திருந்தாருன்னா அந்த மக்கள் வந்து இன்றைக்கி அவரை வாருக என்று வரவேற்பார்.
சென்னையில் எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்து பெரிய மக்கள் சீரழிந்த நேரத்தில் இங்கே வந்து ஓடி வந்து பார்த்துருப்பாரு. ஆனால் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து வரவேற்றிருப்பார். நீங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு வராரு, ஈரோடுக்கு வராரு, திருப்பூருக்கு வராரு. கோயம்புத்தூரில் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றி கொடுங்க. ஏன்னா நிறையா வந்து அங்கே எக்ஸ்போர்ட் நடக்குது, தொழில் முன்னேற்றம் நடக்கிறது, பயண போக்குவரத்து நிறைய இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து கொள்முதலுக்காக வருகின்றவர்கள் நேரடியாக கோயம்புத்தூருக்கு வந்து சிங்கப்பூரிலிருந்து மற்ற ஊரிலிருந்து அங்கே நேரடியாக விமான வசதி கேட்கிறார்கள். சில விமானங்கள் ஓடுகின்றன. அதை விஸ்தரிக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைத்து கொண்டே இருக்கிறோம். அதை வந்து பிரதமர் வந்து கேட்கல. ஆனால் அம்பானி வீட்டு மகன் ஒத்திகைக்கு, திருமண ஒத்திகைக்கு ஒரு விமான நிலையத்தை உடனே வந்து 10 நாட்களில் வந்து இது சர்வதேச விமான நிலையமாக மாற்றி உடனே அதுக்கு 4000 பணியாளர்களை எடுத்து அதற்கு பணி அமர்த்தி அந்த விமான போக்குவரத்துக்கான அடிப்படை அந்த அதாவது ரேடார் கீடார் எல்லாத்தையும் பொருத்தி, அப்போது இந்த நாட்டில் வந்து யாருடைய மக்களுடைய வரிப்பணம் யாருக்காக செலவிடப்படுகிறது? அந்த பிரதமர் இங்கே வருகின்ற போது, சரி ஒரு தடவை வந்தாச்சு, 3 தடவை வந்தாச்சு, இந்த தடவை வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வெள்ள நிவாரண பணிக்காக வேண்டி ஒரு 1000 கோடி கொடுக்குறேன், 37,000 கோடி கேட்டாங்க, ஒரு 1000 கோடி நாங்கள் இன்னைக்கு வந்து விடுவிக்கிறோம்னு அதை சொல்வதற்கு வந்து அவருக்கு மனசு இல்லையே. அப்படிப்பட்ட பிரதமரை வந்து வந்தால் என்ன வராவிட்டால் என்ன? நம்ம ஊரில் வச்சோம், எட்டிக்காய் காய்த்தென்ன காயாது இருந்தென்ன. அந்த காயை காய்ச்சாலும் திங்க முடியாது, அது காயாட்டெல்லாம் கவலைப்பட முடியாது. அதனால் இந்த பிரதமர் வந்தாலும் என்ன வராவிட்டாலும் என்னங்கிற நினைக்கக்கூடிய மனநிலையில் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறை வருகின்ற போதும் அவர் சொல்லுகிற தகவல்கள் வந்து உண்மைக்கு புறம்பான தகவல்கள் இருப்பதை நம்முடைய முதலமைச்சரே சுட்டி காட்டுறார். நான் வந்து சவால் விடுகிறேன், யாருக்கு வந்து நேரடியாக கணக்கில் பணம் அனுப்பினார் மோடின்னு கேட்குறார். எந்த திட்டத்துக்கு அனுப்பினார் அதை சொல்ல சொல்லுங்க அவரை அப்படின்னு சொல்லி. 5 லட்சம் ரூபாய் வந்து மருத்துவ சிகிச்சைக்காக கொடுத்துருக்குறேன். தமிழ்நாட்டில் ஒருத்தர் 5 லட்சம் ரூபாய் பெற்ற ஆள் யாராவது ஒருத்தரை காமிக்கிட்டோம் அவர். ஆகவே இப்படி பேசுகிறவர் வந்து சாதாரண மக்கள் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. ஸோ இவர் பேசுவதற்கும் இவர் நடக்கிற களத்தில் நடக்கிறதற்கும் சம்மந்தம் இல்லை. ஆகவே இவர் வந்து ஏதோ வந்துட்டு போகிறாரு. அவங்க வந்து அவங்க பாஜக காரங்க பணத்தை செலவு பண்ணி ஆட்களை வந்து கூட்டு வந்து ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுற ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க, பேசிட்டு போகிறாரு, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் பெரிதாக ஒரு அரசியல் விளைவுகள் ஏற்படும் என்று நான் நினைக்கிறேன்.
இந்தியா சுதந்திரமடைந்த பின்னர் பெருமளவு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி பல்வேறு அமைப்புகளையும் கட்டமைப்புகளையும் உருவாக்கியது. அதுதான் இந்தியா. அமலாக்கத்துறை, சிபிஐ, தேர்தல் கமிஷன் உள்ளிட்ட அமைப்புகள் நமக்கு அப்படித்தான் கிடைத்தன. ஆனால் இன்று இந்த அமைப்புகளை கேலிக்குரிய ஒன்றாக பாஜக ஆக்கிவிட்டது. பாஜகவின் கிளை அமைப்புகள் போல ஒன்றிய அரசின் அமைப்புகள் ஆக்கப்பட்டு விட்டது.
தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் சாசன சட்டம் சுதந்திரமான நியாயமான தேர்தலுக்கு நடத்தி கொடுப்பதற்காக ஒருதலை பட்சம் சார்பின்றி நடப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் வந்து நம்முடைய தேர்தல் ஆணையம். அந்த தேர்தல் ஆணையம் வந்து சிங்கிள் மெம்பர் கமிஷனாக இருந்தால், ரொம்ப நாளாக சிங்கிள் மெம்பர் கமிஷனாக தான் இருந்தது. அது வந்து சரியாக இல்லை. அதை வந்து ஒரு மல்டி மெம்பர் கமிஷன் ஆக்கணும்னா 3 மெம்பர் கொண்ட கமிஷனாக மாற்றி அந்த கமிஷனை செயல்படுவதற்கான சூழ்நிலையை வந்து நம்ம உருவாக்கணும். அதுக்கான சட்டங்களை ஏற்ற வேண்டும் என்று அரசியல் சாசன சட்டம் வந்து வலியுறுத்துகிறது. அதை உருவாக்கலை. அதுதான் உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதற்கான ஒரு ப்ரொசீஜர் இப்படி இருக்கணும். அந்த ஆணையரை வந்து வெறுமனே அரசாங்கம் மட்டுமே நியமிக்கக்கூடாது. அதை நியமிக்கின்ற குழுவிலே வந்து பிரதமர் இருக்க வேண்டும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்க வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் இருக்க வேண்டும். இவங்க 3 பேரும் இருந்து நியமிக்கிற அந்த தேர்தல் ஆணையர்கள் தான் வந்து நியாயமாக சுதந்திரமான ஆணையர்களாக இருப்பார்கள் அப்படின்னு ஆலோசனை சொல்லி அதை பண்ணி, ஆனால் அரசாங்கம் வந்து ஒரு சட்டம் இயற்றுகிற வரை இந்த முயற்சி வந்து தொடர்ந்து அமுலில் இருக்கும்னு போட்ட உடனே, அது வரைக்கும் சும்மா இருந்த மோடியினுடைய அரசு இந்த தீர்ப்பு வந்த உடனே அவசர அவசரமாக என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சட்டத்தை நிறைவேற்றி, அதிலும் எதிர்க்கட்சி உறுப்பினர் இல்லாத நேரத்தில் அந்த சட்டத்தை நிறைவேற்றி, அந்த மெம்பர்களை எப்படி நியமிக்கிறது என்றால், 2 பேர் வந்து ஒருவரை இப்போ அந்த குழுவில் வந்து ஒருவர் பிரதமர், மற்றொன்று எதிர்க்கட்சி தலைவர். உச்சநீதிமன்ற நீதிபதியை எடுத்துட்டாங்க. தலைமை நீதிபதியை எடுத்து விட்டு பிரதமர் நியமிக்கிற ஒரு கேபினெட் அமைச்சர், அதுக்கு பதிலாக பிரதமருக்கே 2 ஓட்டுன்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். பிரதமருடைய ஓட்டு 2, எதிர்க்கட்சி தலைவருக்கு 1 ஓட்டுன்னு சொல்லி அதை போட்டிருந்தா அது சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணார்னா, இப்படி போட்டு அதன் மூலமாக நியமிக்கப்பட்டவர் தான் இந்த கோயல். இந்த கோயலை வந்து எப்படி நியமிச்சாங்கிறதே வந்து ஒரு பெரிய வாதத்திற்குள்ள சர்ச்சைக்குள்ளதாக இருந்தது. அதாவது ஒரு IAS அதிகாரி வந்து வேலையை விட்டு ஒரு வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணும்னா கூட 30 நாள் நோட்டீஸ் கொடுத்து அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் அவர் முதல் நாள் அவரை ரிசைன் பண்ண வச்சு மறுநாள் காலையில் அவரோட தேர்தல் ஆணையராக அவரை பதவியேற்க வச்ச உடனே அந்த நியமனத்தை குறித்த வழக்கெல்லாம் இப்போ உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. ஆனால் அப்படி நியமிக்கப்பட்ட ஒருவர் வந்து அவருக்கு வந்து இன்னும் 2027 வரைக்கும் அவருடைய பதவி காலம் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தலைமை தேர்தல் ஆணையராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்கிறது. அப்படி இருக்கிறவர் ஏன் வந்து எந்த விதமான ஒரு முன் ஏற்பாடுமின்றி திடீரென்று வந்து ராஜினாமா பண்ணுறார்? அதாவது அவர் வந்து அப்படி ஏதாவது அவர் ராஜினாமா பண்ணணும்னு நினைத்திருந்துப்பார். ஏன்னா அவர் கல்கத்தாவுக்கு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அன்னைக்கே டெல்லியில இருந்து ரிசைன் பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம். பணி நிமித்தம் தேர்தல் வேலைகளை, பொது தேர்தல் வேலைகளை மேற்பார்வையிடுவதற்காக மேற்குவங்க மாநிலம் செல்கிறார்கள். அங்கேருந்து தான் அவர் வந்து திடீர்னு கிளம்பி வந்துடுறார். அப்போ என்ன காரணம்? சரி, பொதுவாக இப்படிப்பட்ட ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கின்றவர்கள் ராஜினாமா பண்ணிட்டா ஏதோ ஒரு கோபத்தில் அல்லது வந்து சொந்த காரணங்களுக்காக பண்ணால் கூட அரசாங்கத்தில் இருக்கிற பெரியவர்கள் வந்து அவரை கூப்பிட்டு என்னையா அவசரப்படாதீங்க, பொறுங்க, 2 நாள் கழிங்க, Take time to think about it and will solve the problem. உங்களுக்கு ஏதாவது வந்து ப்ராப்ளம் இருந்ததுன்னா கூட will sort it அவுட்னு சொல்லி இருக்க சொல்கிறது தான் ஒரு பண்பாடு, அதுதான் வழிமுறை. ஆனால் வந்த உடனே அவர் ரிசர்வேஷனை கொண்டு போய் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாட்ட கொடுத்து உடனே விதின் 5 மினிட்ஸ் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்த 10 மினிட்ஸ் அதை உடனே கெசட் பண்ணுறாங்க. அப்போ என்ன அவசரம் அப்படிங்கிறது தெரியலை. ஏற்கனவே ஒரு போஸ்ட் வந்து வேக்கண்டாக இருக்குது, அந்த போஸ்ட் ஒரு மாதத்துக்கு மேலே வேக்கண்டாக இருக்குது, அதை நியமிக்கிறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ சிங்கிள் மெம்பராக வச்சு இந்த சிங்கிள் மெம்பர் கமிஷனாக வச்சு இந்த தேர்தலை நடத்தணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை அவசர அவசரமாக ஒரு கூட்டத்தை கன்வீன் பண்ணி இன்னும் ஒரு 4 நாள் தான் இருக்குது நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு, அதற்குள்ளே 2 பேரை நியமிப்பதற்கான அது வந்து ஒரு தேர்தல் ஆணையரை நியமிப்பது என்பதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. யாருக்கெல்லாம் ஒரு வந்து கால் ஃபார் பண்ணணும், கால் ஃபார் பண்ணதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும், இந்த எலிஜிபிலிட்டி இருக்குது, இந்த மாதிரி தகுதி உள்ளவர்களெல்லாம் வந்து தேர்தல் ஆணையரை நாங்கள் நியமிக்க போகிறோம், இவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் விளம்பரம் கொடுத்து அந்த அப்ளிகேஷன்ஸை வாங்கி அதை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி இருக்குது. அதில் வந்து இப்போ வந்து 2 போஸ்ட்டுக்கு வந்து 2000 பேர் அப்ளிகேஷன் இருக்கலாம். அதை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதில் ஒரு 10 பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதை வந்து கமிட்டி முன்னால் வச்சு அவங்கள தான் வைக்கிறதுன்னு வழக்கம். ஆனால் எதுவும் இல்லாமல் இப்போ 3 நாளைக்குள்ளே செய்யணும், நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இப்போ என்ன நடக்குதுன்னா எல்லாமே கேலி கூத்தாகிவிட்டது. நாம் வந்து ஒவ்வொரு நிறுவனத்தையும் ஒரு புனிதமான நிறுவனமாக, அதற்கு வந்து ஒரு தாற்பயம், ஒரு சடங்கு, அதுக்கு ஒரு முறை, ஒரு விதி, இதெல்லாம் வைத்து தான் நம்ம உருவாக்கி வைத்திருக்கிறோம். அதை பூரா அடித்து நொறுக்கி, நான் நினைத்தது தான் I am the ஸ்டேட்டுன்னு சொன்னான் இல்லையா, 14வது I am the state, நான் தான் அரசு, என்ன நோபடி can question me. அதை போல ஒரு அணுகுமுறையை வந்து கடைப்பிடிக்கப்படுவதைத்தான் நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
சாதாரண மக்களின் பேச்சுரிமையும் கருத்துரிமையும் அச்சுறுத்தலுக்குள்ளாகியிருக்கும் நிலையில் நீதித்துறையைத்தான் மக்களும் ஒன்றிய பாஜக அரசால் பாதிக்கப்படும் அரசியல் கட்சிகளும் நம்பியிருக்கிறார்கள். ஆனால் நீதித்துறையின் நடவடிக்கைகளோ கடுமையாக சமூக தளத்தில் விமர்சனங்களுக்குள்ளாகி வருகிறது.
இல்லை, நீதித்துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து கவலையளிப்பதாகத்தான் இருந்திருக்கின்றன. அது வந்து ராமர் கோயில் வழக்கில் எழுதப்பட்ட தீர்ப்பாக இருக்கட்டும், இப்போது எலக்ட்ரல் பாண்டில் தாமதமாக எழுதப்பட்ட தீர்ப்பாக இருக்கட்டும், இது பல்வேறு கேள்விகளையும் விமர்சனங்களையும் எழுப்புது. இந்தியாவினுடைய சிவில் சர்வீஸினுடைய நேச்சரே விசுவாசம்தான். சிவில் சர்வீஸ்ன்றது எதற்கு உருவாக்கப்பட்டது? ராணிக்கு விசுவாசமாக இங்கே லோக்கலில் ஒரு ஆட்சி நடக்கணும், கவர்னருக்கு விசுவாசமாக அவருடைய பரிந்துரைகளை ஏற்று செயல்படுத்த இங்கே ஒரு ஆட்சி அதிகார மையம் வேணுன்றதுனால தான் சிவில் சர்வீஸ் உருவாக்கப்பட்டது. அது சுதந்திரமடைந்த இந்தியாவில் என்னவா மாற்றப்பட்டது? ஒன்றிய அரசினுடைய ஏஜென்ட்டுகளாக சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் வந்து பணியாற்ற தொடங்குகிறார்கள். அப்போ அதிலிருந்து ஒருத்தரை நீங்கள் தேர்தல் ஆணையராக நியமிக்கிறீங்க, நீங்களே நியமிச்சுக்கிடுவீங்க அப்படின்னா அவர்கிட்ட என்ன மாதிரியான தன்னாட்சி அதிகாரத்தை நாம் எதிர்பார்க்க முடியும் விசுவாசத்தை தவிர? அதுதான் இங்கே நடக்குதான்றது தான் கேள்வி. இந்த கேள்வி எதுக்குமே பதில் இல்லை.
எதிர்கட்சிகள் கேள்வி கேட்க தகுதியற்றவர்கள், மக்கள் கேள்வி எழுப்பினால் தேசத்துக்கு எதிரானவர்கள். இவ்வளவுதான் இவர்களுடைய ஒட்டுமொத்த. ஒருவேளை இவங்க அடுத்து ஆட்சிக்கு வந்தார்கள் என்றால் ரெண்டே லைன் தான். என்னை எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் இந்த தேசத்திலிருந்து துரத்தி அடிக்கப்படுவார்கள். அல்லது வந்து பகதூர் ஷா எப்படி பிரிட்டிஷுக்கு எதிராக போராடியதற்காக இங்கிருந்து நாடு கடத்தப்பட்டாரோ அது மாதிரி இவங்கெல்லாம் நாடு கடத்தப்படுவார்கள்னு தான் இவங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி வச்சுக்கிடுவாங்க போல.
மன்னராட்சி முடிவுக்கு வந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மக்களாட்சிதான் இன்று உலக நாடுகளின் அடிப்படை. ஆனால் புரட்சிக்கு முந்தைய கொடுங்கோல் மன்னர்கால சிந்தனையான நானே அரசு, நானே நாடு, நானே சட்டம் என்பதாக ஒரு அரசனைப் போல தன்னை கற்பனை செய்து கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி.
நீங்கள் சொன்ன இந்த ஸ்டேட் பேங்கினுடைய அஃபிடவிட்டை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போட்டது வந்து ஸ்டேட் பேங்கினுடைய நிர்வாகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலம். அதாவது உலகத்தில் உள்ள மிகப்பெரிய வங்கிகளுள் ஒன்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இன்னைக்கு வந்து டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு நம்முடைய பிரதமர் எத்தனை முறை சொல்லியிருப்பார். அந்த டிஜிட்டல் இந்தியாவை முதல் முதலில் பரிசோதிக்கப்பட்ட இடம் வந்து வங்கிகள் தான், அதுலேயும் ஸ்டேட் பேங்க் தான். அதாவது இருக்கிற வந்து எல்லா வங்கிகளுக்கும் அது மதர் பேங்க், அது வந்து இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருந்து அதனுடைய தொடர்ச்சியாக வருவதுதான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இன்றைக்கி இந்தியாவில் மிக அதிகமான கிளைகள் உள்ள வந்து, அதாவது தேசிய உடைமை, மற்ற வங்கிகள் தேசிய உடைமையாக்கப்படுவதற்கு முன்னால் தேசத்திற்கு உடைமையாக இருந்த வங்கி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. அந்த வங்கிக்கு வந்து நிறைய செப்பரேட் பவர்ஸ் உண்டு. நீங்கள் வந்து கவர்மெண்ட்டு செலான் இஷ்யூ பண்ணுறது, இதை போன்ற வந்து கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட அத்தனை டிரான்சாக்ஷனும் through State Bank of India தான் நடக்கும். அந்த மாதிரி ஒரு சிறப்பு தகுதி பெற்ற அந்த பேங்க். அதில் இன்னொரு கோணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தல் பாண்டு சிஸ்டம் அறிவிக்கப்பட்ட உடனே இந்த தேர்தல் பாண்ட் சிஸ்டத்தை வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ணுறதுக்காக வேண்டிய ஒரு 80 லட்சம் ரூபாய்க்கு அவங்க தனியாக கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அரசாங்கத்திடம் இந்த மாதிரி நாங்கள் எலக்ட்ரல் பாண்டை எங்களை தான் நீங்கள் டீல் பண்ண சொல்லியிருக்கீங்க, அதை வந்து நாங்கள் இந்த மாதிரி டீல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு 80 லட்சம் வேணும் கம்ப்யூட்டரைஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து இன்றைக்கி வந்து பெரிய வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு தகவல் உச்சநீதிமன்றம் கேட்கறது வந்து ஒன்றும் இல்லை. நீ எத்தனை பேருக்கு பாண்ட் இஷ்யூ பண்ணியிருக்க, எத்தனை பேர் உன்ட்ட பாண்டு வாங்கியிருக்காங்க, நீ எத்தனை பாண்டு இஷ்யூ பண்ணியிருக்க, இதை கொடுப்பதற்கு எனக்கு வந்து 6 மாதம் வேணும்னு கேட்டால் நீங்கள் வந்து எப்படிங்க நீங்கள் சந்திரனுக்கு இங்கேருந்து ஆள் அனுப்புகிறோம், சூரியனுக்கு இங்கேருந்து ஆள் அனுப்ப போகிறோம், நேற்று அனௌன்ஸ் பண்ணுறான் 15 கிலோமீட்டருக்கு கடலுக்கு கீழே போய் ஆராய்ச்சி பண்ண போகிறோம்னு இந்தியாவில் ஒரு கேட்ட தகவலை வந்து simple on the press of the button. நீங்கள் கேரளாவில் போனீங்கன்னா வில்லேஜ் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் இதை கொடுத்துருவாங்க.
வில்லேஜ் கோஆபரேட்டிவ் பேங்க் பூரா அங்கே கம்ப்யூட்டரைஸ்டு. நம்ம இதில் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க் பூரா கம்ப்யூட்டரைஸ்டு. இந்த சாதாரண மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்க் இருக்குது, அந்த பேங்க்லாம் பூரா இன்றைக்கி கம்ப்யூட்டரைஸ்டு. ஒரு அக்கௌண்ட்டை வச்சு இன்றைக்கி வந்து இந்தியா முழுவதும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், ஒரு அக்கௌண்ட் நம்பரை வச்சு. எவ்வளவு தூரம் முன்னேற்றம் வந்த பிறகு இதை கொடுப்பதற்கு வந்து எனக்கு வந்து 6 மாதம் ஆனால் தான் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லலாம்னா முகத்தில் அடித்ததை போல் தீர்ப்பு. அந்த தீர்ப்பு ரொம்ப பிரமாதமான தீர்ப்பு. எனக்கு முதல்ல வந்து அது 5 வருடம் கழித்து வந்திருக்குங்கிறதுல எனக்கு ஒரு ஆதங்கம் உண்டு. ஏன்னா உச்சநீதிமன்றம் நேற்று இந்த ஸ்டேட் இந்த நன்கொடை பத்திரங்கள் செல்லாது என்று கொடுத்த தீர்ப்பை வந்து ஒரு 4 வருடத்துக்கு முன்னாலே கொடுத்துருந்தா இன்னும் நிறைய ஊழல்கள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கும். அதே காலதாமதம், அது காலதாமதம் ஆனாலும் கூட நல்ல தீர்ப்பு என்று தான் நாம் கொண்டாடுகிறோம். அது நேற்று வந்து உச்சநீதிமன்றத்தில் எல்லா நீதிபதிகளும் ஒன்றாக இருந்து கொண்டாந்து நாளை கொடுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இன்னும் நம்பிக்கை இல்லை. நாளை காலையில் வந்து என்ன சொல்லுவாங்கங்கிறத பற்றி எனக்கு இன்னும் நம்பிக்கை இல்லை. நான் வந்து முதல்ல நினச்சேன் அந்த சிஸ்டமே கரப்ட் ஆகி போச்சுன்னு சொல்லிடுவாங்கன்னு நினச்சேன். நாங்கள் வந்து ஃபோரன்சிக் லேபுக்கு அனுப்பிச்சிருக்கோம் அதை ரெட்ரீவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி விடுவார்களோ என்று நான் உண்மையிலே பயந்தேன் பாருங்க. ஏன்னா அப்படிலாம் நிறையா பதிலை நம்ம வந்து கோர்ட்டுகளில் இவங்க சொல்கிற பதிலெல்லாம் பார்த்துருக்குறோம். ஆகவே நாளை காலை வரைக்கும் நம்ம பொறுப்போம் என்ன மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு, அதுக்கு பிறகு நிச்சயமாக அதில் வந்து பாஜகவினுடைய ஊழல் முகம் வெளிச்சத்துக்கு வரும். யார் யார் பணம் கொடுத்துருக்கிறா அப்படிங்கிற பட்டியல் வந்து விட்டாலே பாஜகவினுடைய உண்மை நிறம் என்ன என்பது மக்களுக்கு தெரியும்.
தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவுக்கும் மோடிக்கும் பதட்டம் கூடுகிறது. மதம், ஜாதி, இனம் என எல்லா ஆயுதங்களையும் எடுத்து நாடு முழுக்க பதட்டத்தை அதிகரித்து பிளவு அரசியலை பரப்பி வருகிறார்கள். ஆனால் கடந்த கால் நூற்றாண்டு கால கலவரங்களால் தான் பாஜக அரசியலில் ஜீவித்திருக்கிறது என்ற உண்மையை இந்து மக்களே இன்று உணரத் தொடங்கிவிட்டார்கள். வளர்ச்சி இல்லை, வேலைவாய்ப்பில்லை, எங்கும் ஏழ்மை, விலைவாசி உயர்வு போன்றவற்றை மக்களுக்கு பரிசளித்துவிட்டு மதம் எனும் போதையை மக்களுக்கு ஊட்டுவதை மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் அதற்கு பதிலாக அமையும்.